ஏன்னா இந்திய கூட்டணியினுடைய தோல்வியானது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அவங்க நூறு சீட்டு கூட தாண்டதே பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்க போகிறது. இந்திய கூட்டணியே ஒரு இல்லாத ஒரு கூட்டணியாக தான் நம்ம அவங்க தேர்தல் நேரத்தில் பார்த்தோம். அப்போ சில செய்திகள் வருது, இந்தியா கூட்டணிக்கு அவர் கூட்டத்துக்கு போகலன்று. ஏன்னா இந்திய கூட்டணியினுடைய தோல்வியானது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இந்தி கூட்டணியினுடைய தோல்வி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இந்தி கூட்டணி வந்து அவங்க நூறு சீட்டு கூட தாண்டதே பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்க போகிறது. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இண்டி கூட்டணி ஏற்கனவே உடஞ்சிருச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் நாளைக்கு ஜெயிலுக்கு போயிடுவார். மம்தா பானர்ஜி நான் வரல அப்படின்னு சொல்லியாச்சு. ஸ்டாலினும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா செய்திகள் வருகிறது. அதனால் இந்தி கூட்டணியே ஒரு இல்லாத ஒரு கூட்டணியாக தான் நம்ம அவங்க தேர்தல் நேரத்தில் பார்த்தோம். எந்த அளவுக்கு அவர்கள் ஆளுக்கு ஒரு மூலையில் திரும்பி கொண்டிருந்ததை நாம் பார்த்தோம். இந்தி கூட்டணியால் இந்த நாட்டிற்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க போவதில்லை. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறப்போகிறோம். இரட்டை இலக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜிக்கு நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம்.
சார், ஒரு சாமானியனுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, திருப்பி ஒரு முறை வெற்றி பெற்றால் இந்த பதினஞ்சு லட்சம் எல்லாத்துக்கும் கொடுப்பாரா, வாய்ப்பு இருக்கா? அதற்கு அடுத்தபடியா கருப்பு பணங்கள் வந்து மீட்கப்படுமா? அந்த ரெண்டுலையும் வந்து மிகப்பெரிய தோல்வியை பிஜேபி அரசாங்கம் சந்திச்சுதான் இருக்குன்னு சாமானியனே சொல்றான்.
இது எல்லாமே அதாவது மீடியாக்களாலும் எதிர்க்கட்சிகளாலும் ஒரு கட்டவிழ்க்கப்பட்ட கட்டுக்கதை. பிரதமர் எந்த நேரத்துலையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கல அப்படின்றது எந்த இடத்துலையுமே சொல்ல கிடையாது. இந்தி தெரியாதவங்க இந்தி படிக்கணும். யார் இதை பற்றி சொல்கிறாங்களோ அவர்கள் இந்தி கற்றுக்கணும். ஏன்னா அவர் பிரதமர் என்ன சொன்னார்னு அவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, இந்த பத்தாண்டுகளில் தான் கருப்பு பணத்தை முடக்கி கருப்பு பணத்தினுடைய கருப்பு பணம் ஊழல் செய்தவர்கள்லாம் இன்றைக்கு சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்னா அது இந்த பத்தாண்டுகள் தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இது தொடக்கம்தான். அடுத்த ஆட்சியில் ஊழல் என்பதே இல்லாமல் இருக்கும், கருப்பு பணம் என்பதே இல்லாமல் இருக்கும். ஊழல் முற்றிலுமாக யார் யார் ஊழல்வாதி செய்திருக்கிறார்கள் அவர்களெல்லாம் ஜெயிலில் தான் இருப்பார்கள். கருப்பு பணவாதிகள்லாம் பயந்து போயிருக்கிறார்கள் இப்பொழுதே. கருப்பு பணத்திற்கு இந்தியாவில் இடமே இல்லை. அதனால தான் டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இன்றைக்கு சாதாரண மக்களையும் சென்று சேர்ந்திருக்குன்னா அது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் முன்னே எடுத்த முன்ன நடவடிக்கைகளால் தான்.
கலைஞர் உயிரோட இருந்திருந்தா தமிழ்நாட்டுல யாரும் வாழ வைக்க முடியாது நடிகர் பிராஸ்கால் சொல்லியிருந்தாரு.
நன்றி அண்ணா.
கலைஞர் உயிரோட இருந்திருந்தா தமிழ்நாட்டுல யாரும் வாழ போறது
கலைஞர் ஆ யாரும் வாழ் வாழ்ந்திருக்க முடியாதா?
வாழ வாழ ஆட்ட முடியாது.
இங்க பாருங்க, திரு கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியில் இருந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரியும், என்னாலாம் சொல்ல வேண்டியதில்லை. பிரகாஷ்ராஜுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? பிரகாஷ்ராஜ் ஒரு நடிகர், அதுவும் கர்நாடக நடிகர். அவர் அங்கே இருக்கிற கருத்துக்கள் சொல்கிறார். அவருடைய கருத்துக்களை வந்து நாம் இங்கே வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான். பிரகாஷ்ராஜ் என்னத்தை சாதிச்சிருக்கிறார்? ஏதாவது மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருக்கிறாரா? அதனால் பிரகாஷ்ராஜனுடைய கருத்துக்கள்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம். அவர் ஒரு சினிமா கலைஞர். சினிமா கலைஞரை வந்து நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட் கலைஞராக பார்க்க வேண்டியது தான் மக்கள் பார்க்குறாங்க. நன்றி அண்ணா.
அடுத்து எப்படி சார்?